வணக்கம் நேயர்களே, பணம் வளர்ப்போம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலில் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தோணக்கூடிய எண்ணங்கள், நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தெய்வங்களை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கார்த்திகை அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், ரொம்ப பவர்ஃபுல்லான காட் முருகப்பெருமான் தான். ஸோ முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டுட்டு உங்களுடைய ஒரு சிறந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது அந்த சிறந்த விஷயங்கள் வெற்றி அடையும். நீங்கள் இன்டர்வியூ போகிறீங்களோ, இல்லைனா ஒரு கல்யாணம் பேச்சு எடுக்கீங்களோ, இல்லை வீடு பார்க்க போகிறீங்களோ, வீடு கட்ட போகிறீங்களோ, இந்த மாதிரி எந்த ஒரு உங்களோட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், இந்த விஷயம் வெற்றி அடையணுப்பா அப்படின்னு நினைக்கும் போது முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு போங்க. வெறுமனே முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அபிஷேகம் பண்ணலாம், இல்லைன்னா நெய் விளக்கு ஏற்றலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வித்தியாசமாக ஒன்று பண்ணுங்கள், சரிங்களா? அட்லீஸ்ட் முருகப்பெருமானை நினச்சிட்டு மற்றவங்களுக்கு ஒரு அன்னதானமோ போடலாம், இல்லைன்னா ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி எது பண்ணாலுமே முருகப்பெருமான் மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா, நீங்கள் பண்ணக்கூடிய அந்த வெற்றி எல்லாமே முருகப்பெருமானால் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும்.